ஹலோ காய்ஸ், ஆடி 1 வந்தாலே தேங்காய் சுடும் நோம்பி பல ஊர்களில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அது ஏன் கொண்டாடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? பண்டவர் காலத்தில் வந்து போருக்கு போகிறதுக்கு முன்னாடி அரவான் தலையை வெட்டி பலி கொடுத்துட்டு தான் வந்து பண்டவர்கள் போருக்கு புறப்படுவாங்க. அதை கொண்டாடுற வகையில் தான் இன்றும் பல ஊர்களில் வந்து தேங்காய் சுடும் நோம்பி ஆடி 1 அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணப்பட்டு வருகிறது. முக்கியமாக சொல்லப்போனால் இது ஈரோடு, சேலம், திருப்பூர், கோவை போன்ற கொங்கு மண்டலத்தை சேர்ந்த பகுதிகளில் தான் இந்த தேங்காய் நோம்பி அதிகமாக செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆடி மாதம்னாலே எல்லா ஊர்களையும் கொண்டாடிட்டு வந்துட்டுருக்க ஆடி அம்மன் கோவில் தாங்க. காளி, துர்க்கை, மாரியம்மன் போன்ற அம்மன் சாமிகளின் பெயர்களை வைத்து ஆடி மாத நாளே அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதி ஊரில் உள்ள செல்வர்கள் அனைவரும் தங்களால் முடிந்த அளவுக்கு ராகி கூழ், சர்க்கரை பொங்கல் போன்ற படையலை படைத்து ஏழை எளிய மக்களுக்கு வழங்கி வந்தாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் ராகி கூழ்ன்றது வெப்பத்துக்கு ஏற்ற உணவாகவும் ஆடி மாத அன்னதானம் சிறப்பு மிக்கதாக கருதப்பட்டது. இந்த அம்மன் கூழ் வந்து அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே ராகியில் மட்டும்தாங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ராகிக்கு என்ன கெப்பாசிட்டினா உடம்ப கூல் பண்ணுற தன்மை இருக்குது. ஸோ வெப்ப காலத்தில் வந்து அம்மை போன்ற நோய் நம்மளை தாக்காமல் இருக்கவும் உடம்ப நல்லா கூலிங்காக வச்சுக்கவும் இந்த கூழ் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்.
அதற்கப்புறம் ஆடி மாதத்தில் மணமக்களின் தல ஆடி வந்து ஏன் கொண்டாடுறாங்கன்னா, மணமக்கள் இணைந்து வாழ்ந்தால் அவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தை வெயில் காலத்தில் வெப்பம் தாங்க முடியாமல் இருக்குன்ற ஒரே ரீசனுக்காக தான் தல ஆடின்ற பேரில் கொண்டாடிட்டு வராங்க. ஆடி மாதத்தில் வர ஆடி பெருக்கு நீர்நிலைகளில் பெண்களெல்லாம் இணைந்து விளக்கு வச்சு பூஜை செய்து சிறப்பு வழிபாடு பண்ணிட்டு வருவாங்க. இதுவும் ஒரு சிறந்த பாரம்பரியமான விழா தான்.
பிராமணர்கள் ஏன் ஆடி மாதத்தில் தங்களோட சுப விசேஷங்களை நடத்திக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா அவங்க தொழிலில் ஆடி மாதத்தில் தான் லீவ் கிடைக்கும். ஸோ அந்த லீவ் டைமில் தான் அவங்களுக்கான சுப காரியங்களை நடத்திக்க முடியும். ஏன்னா அப்போ பெரும்பாலான தமிழர்கள் விவசாயத்திலும் கோவில் ஃபங்க்ஷனில் மட்டும்தான் ஆர்வம் காட்டிட்டு வந்துட்டுருப்பாங்க. ஸோ அவங்களோட சுப காரியங்களில் எதையுமே நடத்தாமல் விவசாயத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தனால அந்த டைமில் திருமண சடங்குகள் போன்ற எல்லா சடங்குகளையுமே தள்ளி வச்சுருவாங்க. ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் ஆடி மாதத்துலேயே நல்ல விளைச்சல் பார்த்தா மட்டும்தான் தை மாதத்தில் அறுவடை பண்ணி நம்ம தை மாதத்தில் எல்லா சுப காரியங்களும் பண்ண முடியும். ஆடி மாதத்தில் வேப்பிலைன்றது ஒரு சிறந்த மூலிகையாக பயன்படுத்தப்பட்டு வந்ததுங்க. ஏன்னா வேப்பிலை வந்து எல்லா நோயும் விரட்டக்கூடிய சக்தி உள்ளதாக பார்க்கப்பட்டது. இதாங்க நம்ம பண்டைய தமிழ் மக்களோட ஆடி மாத சிறப்பு. இந்த மாதிரி நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.